ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் பார்த்திங்கன்னா தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைங்க இவங்க மட்டும்தான் அவங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு இப்படி ஒரு சோதனை வந்தது ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை தாங்க கொடுக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியனுக்கு வந்து இது வந்து ஒரு அவர் எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி. இந்த அதிர்ச்சியிலேருந்து அவரால் மீண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இப்போது நம்ம வந்து இந்த அளவுக்கு இத்தனை வருஷம் நம்ம வளர்த்துருக்கோம், இப்படி வளர்த்தும் அந்த பிள்ளைங்க வந்து நமக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்க கிட்ட போய் நம்ம என்ன பேச, அப்போ நீ எனக்கு துரோகம் பண்ணணும்னு தான் பண்ணியா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு கூட சொல்லிடுவாங்க அப்படின்ற லெவலுக்கு அவருக்கு வந்து என்ன ஆகுது, கோபம் வருது. அப்படியெல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்மளால் அதை தாங்கிக்கவே முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த விஷயங்கள் எதுலேயுமே தலையிடாமல் ஒதுங்கி போயிடுவோம். அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வாழ்க்கையை பார்க்கட்டும், நம்ம வந்து எதுலேயுமே தலையிட வேண்டாம் அப்படின்ற லெவலுக்கு அவர் வந்து இறங்கிட்டார். ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயம், பாண்டியன் ஒரு விஷயம் பண்ணாருங்க, அதுதான். ஸோ அது என்ன, அவர் என்ன பண்ணார் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் யாரை காமிச்சாங்க அப்படின்னா, வழக்கம் போல் பிரச்சனைகள் எல்லாத்துலேயுமே ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காங்க எல்லாருமே. ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. பாண்டியன் ஒரு பக்கம் அமைதியாக உட்காந்துருக்காரு. அப்போது எல்லாரும் என்ன நினச்சாங்க அப்படின்னா, இவர் ஏன் இப்படியே அமைதியாகவே உட்காந்துருக்காரு, இவர் இப்படியே இருந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒன்றே ஒன்று தான், நம்ம வந்து என்ன பண்ணாலும் அவர் வந்து என்ன பண்ண மாட்டார், பெருசாக எடுத்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டாங்க, கொஞ்சம் அசந்துட்டாங்க. அதுவே பாண்டியனை இந்த அளவுக்கு பாதிச்சிருச்சு. அவங்க ரொம்ப கரெக்டாக இருந்த ஒரு பொண்ணு தான். ஆனால் நம்ம குமார் வந்து என்ன பண்ணார், மாறி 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 அவங்கள வந்து தொந்தரவு பண்ணி அவங்கள எப்படியோ கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விடாமுயற்சி பண்ணி அவங்கள வந்து ஒரு லெவலுக்கு மேலே அவங்க மனசுக்குள்ள ஆசைகளை கொண்டு வந்து அவங்கள எப்படியோ லவ் பண்ண வச்சுட்டாரு. ஸோ இப்போ அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னா குமார் தான். ஆனால் இன்றைக்கி நடந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா, அது வந்து முக்கியமாக நம்ம சுகன்யா மட்டும்தான். சுகன்யா வந்து இந்த பிள்ளைய சும்மா இருந்த பிள்ளைய சொரிஞ்சு விட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டு, ஆனால் அவள் என்ன பண்ணுறா, அவள் பாட்டுக்கு அவள் உண்டு அவள் வேலை உண்டுன்னு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இவ போகாமலா அவன் கூட்டிகிட்டு போயிருப்பான் அப்படின்ற மாதிரி வார்த்தைகளெல்லாம் பேசி அவங்கள ரொம்பவே நோகடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அரசி வந்து இந்த சண்டையில் என்ன பண்ணுறாங்க, இந்த பரபரப்பில் அவங்கக்கிட்ட அவங்கள பற்றி பேசவே இல்லை. அவங்க வந்து ஒன்றே ஒன்று தான் நினைக்காங்க, சரி ஓகே இப்போதைக்கு வந்து பிரச்சனைகள் வராமல் இருந்தாலே போதும், நம்ம தான் அந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறாங்களே தவிர அரசி வந்து அதை தாண்டி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கு நம்ம தானே காரணம்னு சொல்லி குற்ற உணர்ச்சியில் தான் இருக்காங்க. ஆனால் சுகன்யா தான் அந்த பிரச்சனைக்கு அடித்தளமான காரணம் அப்படின்றத பற்றி இன்னும் என்ன பண்ணலை, நம்ம அரசி இன்னும் யார்கிட்டையும் வெளியில் சொல்லவும் இல்லை. எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, தவிச்சிட்ருக்காங்க. இன்னும் சொல்கிற ஐடியாவுக்கு அவங்க வரவே இல்லை. ஸோ அதுதான் சுகன்யாவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமா அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஜாலியாக அதை எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்படியே தாங்க போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே வந்து சக்திவேல் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தான் பையன் வந்து ரொம்ப கரெக்டாக யோக்கியமாக எல்லாமே பண்ணிட்ட மாதிரி தன்னுடைய பையனுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. முத்துவேல் வந்து போட்டு அடிச்சிட்டாரு. டேய் நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா இப்படி பண்ணன்னு போட்டு அடிச்சிடுறாரு. உடனே அண்ணே அண்ணே என் பையனை போட்டு அடிக்காதீங்க அண்ணே அப்படின்னு சொல்லி அவர் சக்திவேல் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் இவர் வந்து என்ன பண்ணலை, அதை பெருசாகவே எடுத்துக்கல. டேய் அவன் பண்ண விஷயத்துக்கு அவனை அடிக்காமல் என்னடா பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை தான் சொல்கிறாரு. நான் அப்படி தான் அடிப்பேன், வேறு வழியே கிடையாது, இவனெல்லாம் அடிக்கலைன்னா இவெல்லாம் திருந்தவே மாட்டான், இவெல்லாம் திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. ஆனால் அவர் குமார் வந்து எதற்காக அந்த விஷயத்த பண்ணார் அப்படின்றத பற்றி மூச்சே விடலை. அப்போ இவர் கேட்குறாரு, எதுக்குடா இப்படி ஒரு காரியத்தை பண்ண, சொல்லுடா சொல்லுடான்னு சொல்கிறாரு. அதற்கு குமார் கடைசியாக சொல்கிறாரு, அவன் மட்டும் நம்ம வீட்டு பையன் பொண்ணை இழுத்துட்டு போனால் அப்போல்லாம் நீங்கள் எல்லோரும் பேசாமல் தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசுகிறாரு. அப்போ அவங்க அம்மா இருக்காங்க இல்லையா, நம்ம மாரி வந்து கோவப்படுறாங்க. டேய் நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, ஏன்டா இப்படி பண்ண, அந்த பிள்ளைய போய் எதுக்குடா அந்த பிள்ளை வாழ்க்கையை போய் நாசம் பண்ண போன அப்படின்னு சொல்லி அவங்களும் கோவப்படுறாங்க. இப்போ சக்திவேல் கேட்குறாரு, இங்கே பாரு அவளும் தானே பேசியிருக்கா நம்ம பிள்ளை கூட, இப்போ அவள் பேசுனதை மட்டும் நீங்கள் யாருமே பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க, அவள் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருப்பா, அவள் ஒரு யோகியோன்ற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், அவன் வந்து சொன்னாலும் சொல்லலைனாலும் யோகியந்தான், அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்ற மாதிரி தான் சக்திவேல் வந்து சொல்கிறாரு. இங்கே பாரு, அப்போ முத்துவேல் கேட்குறாரு, இங்கே பாரு உனக்கு வந்து அப்போ அவன் தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணானா, உண்மையை சொல்லு, உனக்கு இந்த உண்மைகள்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது நீ பேசுகிறது, கல்யாணம்னு சொல்லும்போது நீ அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் ஷாக்கே ஆகலையே, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது நீ கொஞ்சம் கூட ஷாக்கே ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கேட்குறாரு. அதற்கு இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐயோ இல்லை அதெல்லாம் இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசுகிறாரு.
ஸோ இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஐயோ ஒன்றுமே கிடையாது, இப்போ அந்த பிரச்சனையை வந்து எப்படியாவது முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா எல்லாருமே வந்து அவனை விட்டுருங்க அவனை விட்டுருங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, குமார் தான் ஒரு மிகப்பெரிய குற்றவாளி, அவன் தான் வந்து அரசியை ஏமாற்றிருப்பான் அப்படின்னு சொல்லி யார் நினைக்கிறா, மாரி உட்பட அதாவது குமாருடைய சொந்த அம்மா உட்பட என்ன பண்ணுறாங்க, அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி நினச்சிட்டு இருக்கும்போது குமாரால் என்ன பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ணவே முடியாது. குமார் வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், எப்படியாவது இந்த பிரச்சனையை சமாளிச்சிடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டோம்னா நமக்கு அரசியை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து அவளை கொடுமைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப ஜாலியாக நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த கல்யாணத்தின் மூலமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்றது குமாருக்கு இன்னும் புரியலை. ஏன்னா அப்படின்னா அரசிக்கு வந்து ஒரு அண்ணன் கிடையாது, பிரச்சனையே வராமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 3 அண்ணன் ஒரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. ஸோ இப்போ இவங்களை கல்யாணம் பண்ணுறது அவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஸோ எது எப்படி இருந்தாலும் நம்ம நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஓகே எப்படியாவது பிரச்சனை அப்படின்ற ஒன்று வராமல் இருந்தால் போதும் அப்படின்றது தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றது ஒன்றும் புரியலைங்க. இப்போதைக்கு வந்து அரசி எந்த ஒரு முடிவும் தெளிவாக எடுக்கலை. ஆனால் பாண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வீட்டை விட்டு கிளம்பிடுறாருங்க. ஸோ இதுதான் பாண்டியன் பண்ணுறதுல நமக்கு ரொம்ப வருத்தமாக பார்க்கப்படுது. பாண்டியன் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இங்கெல்லாம் நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிடுறாரு. ஸோ இதுதான் அவங்கள ரொம்ப ரொம்ப காயப்படுத்துது. பாண்டியன் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம என்ன சொன்னாலும் அவங்க வந்து எல்லாருமே செய்கிறது தான் செய்ய போகிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணிடுவோம், வீட்டை விட்டு வெளியில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு கிளம்பி அவர் பாட்டுக்கு என்ன பண்ணுறாரு, வெளியில் போயிடுறாரு. ஸோ இப்போ இந்த விஷயத்தை யாராலையுமே அவங்களால நினச்சி கூட பார்க்க முடியல. அவங்க நினைக்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் அரசியால் இப்போ பிரச்சனை குடும்பத்துக்குள்ளே வந்துடுச்சு. அங்கே வந்து குமாரால் எப்போவுமே பிரச்சனை தான். அதனால் அது அவங்களுக்கு பழகி போன ஒன்று தான். எப்போ பார்த்தாலும் இவனோட நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவங்களும் நினைக்கிறாங்க. ஸோ இப்போ சக்திவேல் தலையில் வந்து சத்தியம் பண்ண சொல்லி அப்பத்தா சொல்கிறாங்க, நீ வந்து அதாவது என் கையில் சத்தியம் பண்ணுன்னு அப்பத்தா கேட்கும்போது மாரி வந்து கரெக்டான இடத்துல ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, அத்தை இவன் வந்து சும்மா சத்தியம்னா அதெல்லாம் அழகாக பண்ணிடுவான், அவனுக்கு அதெல்லாம் சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க அப்பா மண்டையிலே சத்தியம் பண்ண சொல்லுவோம். அவங்க அப்பா மேலே சத்தியம் பண்ணால் மட்டும்தான் அவன் என்ன பண்ணுவான், உண்மையாக நடந்துக்குவான். அப்படி இல்லைன்னா அது வந்து அவன் சொல்கிறது ஃபுல்லாகவே பொய் அப்படின்றத நீங்களே ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இதை சுதாரித்த நம்ம அப்பத்தா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டேய் ஆமாடா நீ இப்போ போய் உங்கள் அப்பா மேலே சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி போகிறவரை பிடிச்சி கூப்பிட்டு கேட்குறாங்க. ஸோ அதற்கு அவர், இங்கே பாரு பிள்ளை என்ன சொல்லிகிட்ருக்க, பேசாம இரு அப்படின்ற மாதிரி சக்திவேல் வந்து சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், அவங்க பையன் வந்து சத்தியம் பண்ணால் மட்டும்தான் தப்பு பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதுவும் பெற்ற அப்பா மேலே சத்தியம் பண்ணாவாது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாமல் இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் டேரெக்டாகவே சொல்லிடுறாரு. ஸோ இப்போ இவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, சத்தியம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய் தான் இப்படி ஒரு கேவலமான வேலையை என்ன பண்ணியிருக்காங்க. So thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.